வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் நம்ம ஜாதக பலனே பார்க்குறோமே. நம்ம 2024 மாத பலன் நம்ம போட்டிருக்கோம், வருட பலன். அதை நீங்கள் போய் பாருங்கள். ஒருக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு இந்த வருஷத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. ஸோ தை பொங்கல் வாழ்த்துக்கள். தை மாதம் மாத பலன் நம்ம போட போகிறோம், சரிங்களா? நம்ம இது வரைக்கும் தை மாதம் பலன் போடலை, இதான் முதல் டைம். ஏன்னா ஆல்ரெடி அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன். பொங்கல்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன், சரிங்களா? தை மாதம் இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுதோம். இந்த தை மாதம் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குதா இல்லை மைனஸாக இருக்குதா? ஏன்னா நம்ம பார்த்த உடனே நம்மளால் வந்து அங்கே ஜாதகம் நம்மகிட்ட சொல்லும், அந்த கிரகங்கள் நம்மகிட்ட பேசும். ஸோ அதை தான் வச்சு தான் உங்கள்கிட்ட நம்ம சொல்கிறது, சரிங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கிரகத்துடைய சஞ்சார நிலைகள் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, மேச வீட்டில் குரு பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது கன்னி வீட்டில் கேது, ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்து 5ஆம் இடத்துக்கு போக போகிறாரு, சரிங்களா? அடுத்து வந்து 5ஆம் இடத்துல செவ்வாயும் புதன் இருக்காங்க. 6ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதரும் போய் மறையிறாரு, 6ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல சனி உட்காந்து சந்திரனும் உட்காந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இந்த மாதத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். 9ஆம் இடத்துல குரு. ஸோ 9ஆம் இடத்துல குருங்கிறது ஆல்மோஸ்ட் மேச வீட்டு குரு, சரிங்களா? ஸோ இதுதான் கிரகத்துடைய சஞ்சார நிலைகள். கிரகத்துடைய பெயர்ச்சிகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து விருச்சிக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு போகிறார். அங்கே போய் குருவுடைய பார்வையை வாங்குறாரு. அடுத்து அதே தை 18ஆம் தேதி புதன் வந்து தனுசு வீட்டிலேருந்து உங்களுக்கு மகர வீட்டுக்கு போகிறாரு. சூரியன் கூட போய் இணைய போகிறாரு. 6ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. அதே பிப்ரவரி 23ஆம் தேதி செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து உங்கள் ராசிக்கு 4 குடையவர் 9 குடையவர். அவர் எங்கே போகிறாருன்னா 6ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்காரு. 4 குடையவர் 5ஆம் இடத்துல இருக்கார், 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. தை 23 பிப்ரவரி 6ஆம் தேதி. இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி தை 28 இந்த மாதம் வந்து சுக்கிரனுக்கு 2 டைம் பயிற்சி ஆகும். 4ஆம் தேதி ஒரு பயிற்சி ஆகிறாருல, 4ஆம் தேதி விருச்சிக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு போகிறாரு. அதே சுக்கிரன் வந்து 28ஆம் தேதி தை 28 எங்கள் தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு போயிடுறாரு, சரிங்களா? 6ஆம் இடத்துக்கு போய் மறையிறாரு. இதுதான் கிரகத்துடைய பயிற்சி பலன்கள், சரிங்களா? இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்மகிட்ட உங்கள்கிட்ட நம்ம வந்து ஜாதக பலனே சொல்ல போகிறோமே, சரிங்களா? இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. உங்கள் ராசி எடுத்துக்கிட்டோம்னா ராசி வந்து குரு பார்வையும் இருக்குது, சனி பார்வையும் இருக்குது, சந்திர பார்வையும் ஒரு 2 நாளைக்கு இருக்கும், அதுக்கடுத்த மாறும், சரிங்களா? ஸோ வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில் ஸ்டார்ட் பண்ணுது. அப்போ குரு பார்வைக்கு அதிக பவராக சனி பார்வைக்கு அதிக பவரானா குரு பார்வைக்கு தான் அதிக பவர். அப்போ குரு பார்வை ரொம்ப அற்புதமாக இருக்குது, ரொம்ப மேலோங்கி நிற்கிது, சரிங்களா? அதுவும் மையப்புள்ளியில் தான் இருக்குது. குரு வந்து 11 12 டிகிரியில் தான் இருக்கார். அப்போ 12 டிகிரினா நடுவில் உழுது, ரெண்டு பக்கம் சிதறல்கள் சிறப்பாக இருக்கும்.
சிம்ம ராசி அற்புதமாக இருக்குது குரு பார்வையில். சரிங்களா? ராசியை பொறுத்தளவு பலமாக இருக்குது. ராசிநாதர் எந்த வகையிலையும் கெட்டு போகலை. சனி வீடை தவிர வேறு எந்த வகையிலையும் அவருக்கு பாதிப்பு இல்லை. ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். தன்னம்பிக்கை நாயகன் கொஞ்சம் மறையும் போது கொஞ்சம் தன்னம்பிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இந்த மாதத்தில். சரிங்களா? தன்னம்பிக்கை மட்டும் உங்களுக்கு பெருசாக இருக்காது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 4 கூடியவர் 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்த 9ஆம் இடத்துல வந்து குரு பார்த்து 5ஆம் இடத்து அதிபதியும், அதாவது 9 கூடியவரும் 5ஆம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அது யோகம், ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ராசிநாதர் மட்டும்தான் மைனஸு. 5 கூடியவர் 9 கூடியவரும் பரிவர்த்தனை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அப்போ சிம்ம வீடு உங்களுக்கு 90% உங்களுக்கு நம்ம அந்த இது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வந்து மைனஸ் பண்ணாலும் அவங்க அதாவது இவங்க ரெண்டும் ப்ளஸ் ஆகுறாரு, ஒருத்தர் மட்டும் தான் மைனஸ். அதனால நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. அந்த திரிகோணாதிபதிகள் நல்லா பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையான அமைப்பில் தான் இருக்குது. உங்களுக்கு நெகட்டிவ் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல போயிட்டு குரு பார்வை தான் வாங்கியிருக்காரு. ஆனால் நெகட்டிவ் பண்ண முடியாது இந்த டைமில். நெகட்டிவ் பண்ணக்கூடிய ஒன்னொரு கிரகமான யார் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான். இந்த சனி வந்து 7ஆம் இடத்துல தான் இருக்கார். 7ஆம் இடத்துல வந்து பார்த்தாலும் அவர் பார்வையை விட குரு பார்வைக்கு நல்ல பவராக இருக்குது. ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புலாம் இல்லைங்க, அற்புதமான அமைப்பாக இருக்குது. அதேமாதிரி சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தால் 6ஆம் இடம் வந்து கெட்டு போயிடும். ஸோ 6ஆம் இடம் கெட்டுனா எதிரிகளே இல்லாமல் ஆகிடுவாங்க. அதே மாதிரி செவ்வாயும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல வராரு. அப்போ எதிரிகளே இல்லாத அமைப்பாக வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதத்தில் வந்து இந்த கடன் ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதம் அது சரியாகும். எப்போ தெரிஞ்சுன்னா இந்த மாதம் சூரியன் உள்ளே போனோடனே உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. இது வரைக்கும் குருவுடைய பார்வையில் இருந்தார், அது ஒரு மேன்மையான அமைப்பு. 5ஆம் இடத்துல வந்து குரு பார்வையில் இருக்குது, மிகவும் நல்ல அற்புதமான அமைப்பு. ஆனால் இது 6ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன தான் இருந்தாலும் மகர வீடு, அங்கே வந்து ஒரு ஆவரேஜ்னா, ஆனால் எதிரிகளை காலி பண்ணும். எதிரியால் தானே இங்கே வந்து இது, அதாவது நமக்கு ஒரு நோய் வந்தாலும் நம்ம எதிரி தான், ஒரு கடன் வந்தாலும் நமக்கு எதிரி தான், ஒரு நடக்கக்கூடிய காரியங்கள் ஒரு தடைப்படுதுன்னா ஒரு எதிரியால் தான் தடைப்படும். அப்போ அந்த எதிரி ஸ்தானத்தை காலி பண்ணிடும் அந்த சூரியன் அங்கே போனால். ஸோ அப்போ என்னென்னா நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்காமல் இருந்துக்கும். அது நடக்காமல் இருந்தாலே போதுமே, நம்ம பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம வந்துடும்ல. ஸோ அதனால் அது வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. ஸோ சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்லா அற்புதமாக ஒரு ராசிநாதரால் அமைப்பில். அடுத்து ரெண்டாம் வீட்டு அதிபதி மாதம் ஆரம்பத்தில் அந்த ரெண்டாம் வீட்டுக்கு 4ஆம் இடத்துலையும், அடுத்து வந்து 5ஆம் இடத்துலையும் இருப்பார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் போவார். ஸோ ரெண்டாம் வீட்டை பொறுத்தவரை எந்த வரைக்கும் பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா 4 5 தான், ஒரு கேந்திரமும் ஒரு திரிகோணம் தான் போகிறாரு. அதனால் பொருளாதார ரீதியாக எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை. அங்கே ராகு இருந்து அவங்களுக்கு ரெண்டாம் இடம் பார்த்தாலும் கேது இருக்கிறனால வளர்த்து தான் கொடுக்கும். ராகுவால் எந்த கெடுபலனும் கிடையாது.
சரிங்களா? ரெண்டாம் இடம் நல்லா தான் இருக்குது. மூணாம் இடம், இந்த மூணாம் இட அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் நம்ம மாத ஆரம்பத்தில் திக்பலமாகவும் அடுத்து அஞ்சாம் இடத்துல போய் இருக்குது. ஒரு திரிகோணத்தில் போய் உட்கார்றது யோகம். அதை ராசிக்கு திரிகோணத்தில் போய் சுக்கிரன் வந்து குரு பார்வையில் உட்கார்றாருன்னா அது யோகமாக தான் அமையுமே தவிர அவயோகமாக இருக்காது. ஸோ அதனால் இந்த டைமில் வந்து கார்கள் வண்டி வாங்குறதுக்கு, ஒரு லக்ஸரியான ஒரு ஹோட்டலில் போய் தங்குறது, ஒரு பைக்கு புதுசாக ஒரு பைக் வாங்குறது, நல்ல சுகபோகமாக இருக்குது. இது எல்லாமே கிடைக்கும், 100% கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப அற்புதமான அமைப்பாக இருக்குது இந்த சுக்கிரனுடைய அமைப்பு. சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு மூணாம் இடத்து அதிபதி புதுசான முயற்சிகளாக எடுப்பீங்க. குரு பார்வையில் வந்தோடனே முயற்சிகள் இன்னும் அதிகமாகும். அதனால் ஒரு மேன்மையான அமைப்பு தான். அடுத்து நாலாம் இடம், நாலாம் இட அதிபதி தான் உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். அடுத்து ஆறாம் இடத்துக்கு போக போகிற செவ்வாய் பகவான். ஸோ இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பார்வையில் இருக்குது, அது யோகம்தான். ஸோ அது வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. குரு பார்வையில் 23ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு போகும்போது ஒன்றும் எதிரிகளை தும்சம் பண்ணுவார் தவிர உங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. ஆறாம் இடத்துக்கு போனாங்கன்னா உங்கள் 12ஆம் இடத்தையும் உங்கள் ராசியும் பார்ப்பார். அப்போ தைரியம் அதிகமாகிடும். 23ஆம் தேதிக்கு அப்புறம் தைரியம் அதிகமாகிடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே குரு பார்வை, சனி பார்வை, கூட செவ்வாய் பார்வையும் வரும்போது கலப்பு பலனாக வரும். அந்த கலப்பு பலன்லேயும் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயங்கி தயங்கி யார்ட்டையும் பேசக்கே தயங்கி இருந்தால் கூட அந்த தைரியத்தை செவ்வாய் கொடுத்துருவார். 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு கடன்காரங்கிட்டே நம்ம தைரியமாக பேசினாலே அவங்க ஆஃப் ஆகிடுவாங்களே. நீங்கள் பேசி பாருங்கள், அப்போ ஆஃப் ஆகிடுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எப்போ நமக்கு தைரியம் உள்ளே வருதோ ஆட்டோமேட்டிக்காக கடங்காரங்க, அதாவது கடன்காரங்க மட்டும் சொல்ல, நான் ஜென்ரலாகவே நமக்கு ஒரு விஷயத்தை, ஒரு உடல் சரியில்லை, ஒரு டாக்டர் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த டாக்டர் நம்ம முழுசாக சொல்கிறது கூட மனசு வராது. அப்படியே அரைங்குறையுமா இல்லை சார் இல்லை சார் அப்படிமா. ஆனால் அதுவே செவ்வாய்க்கு ஒரு கிரகம் பலமாக உட்காந்துன்னா, சார் எனக்கு என்னென்ன பண்ணுது, இதை செய்யுது, நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் கொடுக்கலையே நான் போய் நானே டேப்லெட் வாங்கி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டு அந்த நோயை க்யூர் பண்ணிடுவோம். இல்லைன்னா வாங்கி போடலாமா வேண்டாமான்னு பயத்திலே நம்ம வந்து உட்காந்துட்ருப்போம். இப்போ அப்போ வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, தை 23ஆம் தேதி செவ்வாய் பார்வை வந்து உங்கள் ராசி மேலே விழும்போது பவர்ஃபுல்லாக ஆகிடும். ஸோ அதுவும் மிகப்பெரிய யோகமாக அமையும். சரிங்களா? ஸோ 4 கூடிய ஒரு வீடு வந்து நல்லாயிருக்கு. அடுத்து அஞ்சாம் இடம், அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி தான் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு, அது யோகம் தான். அதனால எந்த பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? அவர் வந்து அந்த மட்டும் பார்க்கல, மூணாம் இடத்து முயற்சி சாந்தியும் பார்க்குறாரு, உங்கள் அதாவது ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு. இதெல்லாம் யோகமாகவே அமையும். சரி, ஒரு ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு, ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு. இதெல்லாம் மிகப்பெரிய யோகம். குரு பார்வை இருக்க வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அற்புதமான அமைப்பு. அடுத்து ஆறாம் இடம் உங்கள் ராசிநாதர் இருக்கார், சூரியன் இருக்கார். அந்த இடத்த கெடுத்து உங்களுக்கு நல்லது மட்டும் தான் பண்ணுவார், கெடுதல் பண்ண மாட்டார். ஸோ அந்த லெவலில் இருந்தார். அடுத்து வந்து சனி பகவான், சிம்ம ராசிக்கு சனி பகவான் மிகவும் அற்புதமான அமைப்பு. சரிங்களா? சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருந்து திக்பலமாகி இருக்கார்.
சனி என்ன அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்கிறீங்களா? நிச்சயம் அற்புதமான அமைப்பு. ஏன் கேட்டிங்கன்னா 7ஆம் இடத்து திக்பலமாகி ஆட்சியாக இருக்கார். ஸோ நல்ல நண்பர்களால் ஒரு நல்ல சில விஷயங்கள், ஏன்னா குரு பார்வை இருக்க வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டே வரும். கெட்டது எப்போ வரும்னா குரு பார்வை முடிஞ்சதுக்கப்புறம் தான் சனியால் கெடுதல் பண்ண முடியுமே, அது வரைக்கும் பண்ண முடியாது. அவர் நினச்சா கூட பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி அமைப்பு. ஏன்னா சனி வந்து 7க்கும் காரகனே அவர் தான். 7ஆம் வீட்டு அதிபதி காரகனும் அவர் தான், 6 கூடியவரும் அவர் தான். உங்களுக்கு நோயையும் கொடுக்குறதும் அவர் தான். உங்களுக்கு அதை பாதுகாத்து, அதாவது நண்பர்கள் மூலிமா நன்மைகள் செய்ய வைக்கிறதும், நல்ல நண்பர்கள் கொடுக்குறது, நல்ல மனைவியை கொடுக்குறது, நல்ல கணவரை கொடுக்குறது, இது எல்லாமே சனியுடைய வேலை. சரிங்களா? ஸோ அதனால் அவர் நல்ல விதமாக தான் இப்போதைக்கு அவருடைய பார்வை இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு இந்த செவ்வாய் பார்வை உங்களுக்கு கிடைக்கும்போது இன்னும் ஒரு நல்ல அற்புதமான அமைப்பாக இருக்கும். 7ஆம் இடத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தை பாதிப்பு இல்லை. சரிங்களா? 8ஆம் இடம் ராகு கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறையவே இருக்குது. ஸோ 8ஆம் இடத்து ராகு வந்து சனி மாதிரி வேலை செய்வார். சரிங்களா? ஆனால் குருவுடைய வீட்டில் உட்காந்துட்டு கொஞ்சம் சுபத்துவமும் அடைஞ்சு தான் வேலை செய்வார். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்து ராகால் வந்து நீங்கள் கொஞ்சம் மைனஸ் ஆகிறீங்கன்னா நீங்கள் ராகுக்கு எது வழிபாடு பண்ணுங்கள். இங்கே காளஹஸ்தி வரைக்கும் போயிட்டு வாங்க. இல்லை மதுரை சைடு இல்லை திருநெல்வேலி சைடில் ஊர் இருந்துச்சுன்னா நாகேஸ்வரம் அங்குள்ள நாக சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் சிவன் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவர் கழுத்துலேயும் இருக்கிறது நாகம்தான். ஸோ அவரையும் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி ராகு காலத்தில் விளக்கு போடுங்க துர்க்கை அம்மனுக்கு. சிவன் கோயிலில் உள்ள சிவன் துர்க்கைக்கு விளக்கு போடுங்க, மிகவும் அற்புதமாக. நீங்கள் என்ன லக்கணம்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா லக்கணமும் இதுக்கு இம்பார்ட்டன்ட் பேசும். சரிங்களா? ஸோ அதுவும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அஷ்டம சனியான்னு ஒன்று வருது. ஆல்ரெடி அஷ்டமத்தில் செவ்வாய் சந்திரன் ராகு இருக்கார். இப்போ அஷ்டமத்து ராகு இருக்கார், அடுத்து அஷ்டம சனி ஆகும் வரப்போகுது. உங்களோட தசாபதிகளை நீங்கள் பார்த்து ஸ்டடி பண்ணிக்கோங்க. எதெல்லாம் நெகட்டிவ் ஆகுமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அகல எதுவுமே பெருசாக இனிமேல் மூவ் பண்ணாதீங்க, இருக்க வச்சு அப்படியே போயிட்டே இருங்க. சரிங்களா? ஸோ எதாவது பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தசாபதிகளை பார்த்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனை வரணும்னா அதை தடங்கள் போடலாம், முடிஞ்ச வரைக்கும் தடங்கள் பண்ணலாம். சரிங்களா? அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து ஒன்பதாம் இடம் குரு பகவான் ரொம்ப அற்புதமான அமைப்பில் இருக்கார். உங்கள் ராசியை பார்க்குறாரு. குருவும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் அதிபதியும், அதாவது 5ஆம் இட அதிபதியாக இருக்கார். 9ஆம் இடத்து அதிபதியான செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை, இது மிகப்பெரிய ராஜயோகம். ஸோ இந்த ராஜயோகம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். சரிங்களா? உங்களுக்கு அங்கீகாரம், கௌரவம் இதெல்லாம் எதுவுமே டேமேஜ் பண்ணாது. இந்த டைமில் இருந்தாலும் டேமேஜ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த டைமில் பண்ணாது, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்து வந்து 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் மாதம் ஆரம்பத்தில் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல மறைகிறாரு. 11ஆம், அதாவது சுக்கிரனுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல மறையிறதுனால தொழில் ஸ்தானம் சின்னதாக ஷெகில் கொடுக்கும். சரிங்களா? சின்னதாக அதாவது ஏதாவது ரிப்பேர் வரும், அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிடுவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் 10ஆம் இடத்தால் வரும், சுக்கிரனால் வரும்.
ஆனால் அது பெருசு பெரிய பாதிப்புலாம் இருக்காது. ஏன்னா 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சுபத்துவம் அடைகிறாரு, குருவுடைய பார்வை கிடைக்குது. சரிங்களா? 10ஆம் வீட்டுக்கு தான் 8ஆம் இடத்துல மறைந்தார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார், அது யோகம். சரிங்களா? இது எல்லாம் கலந்தது தாங்க ஜாதகமே. சரிங்களா? சும்மா என்னடா இது மறையுதாருங்கிறாரு, இவர் வந்து திருப்பி பார்த்தா சரியாயிடுங்கிறாரு, என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்லாம் கேட்கலாம். ஆனால் இதெல்லாம் கலந்தது தான் ஜாதக அமைப்பே. ஒரு பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரச்சனைக்கு தீர்வே இல்லாதெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியும்ல. அப்போது ஒன்றும் இல்லைங்க, ஒரு காரில் போகிறீங்க, யாரோ ஒருத்தங்க வந்து லைட்டாக தட்டிட்டு போயிட்டாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. உங்கள் வண்டியை தட்டிட்டு போகும்போது போப்பா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு சின்ன கிராச்சோட முடிஞ்சு போச்சு. அவங்க காரை தட்டிட்டாங்க, காரை தட்டிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லிவிட்டு போயிடுவீங்க. அதே நீங்கள் யாராச்சும் காரை தட்டிட்டீங்க இல்லை ஒரு ஆளை தட்டிட்டீங்க அப்படின்னா கேஸ் ஆகிடும்ல, பிரச்சனை ஆகிடும்ல. இதுதான் ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை உடனே தீர்வு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்படி தான் ஜாதகங்கிறது உள்ளுக்குள்ளே ஒன்று, ஒன்றுக்குள்ளே ஒன்று தான், எல்லாம் கலந்து தான் ஜாதகம் அமைப்பே. ஒரே ஒரு கிரகத்தை வச்சு வெறும் சனியை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து எல்லா கிரகமும் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. சனியை மட்டும் வச்சுட்டு எல்லா கிரகமும் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அத்தனை கிரகங்களும் இருக்குது, அத்தனை கட்டங்களும் இருக்குது, அத்தனை நட்சத்திரங்களும் இருக்குது. நட்சத்திரத்தை வச்சு ஒன்றும் யூஸ் இல்லை. ஆக்சுவலாக வந்து கட்டங்களும் இது நவகோள்களும் தான் நமக்கு முக்கியமே. சரிங்களா? ஸோ இதை பார்த்தாலே போதும், நம்ம ஜாதக பலன் எடுத்துடலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு இருக்குது, மிகப்பெரிய மேன்மை தான். அதனால் எந்த வகையிலும் பாதிப்பில்லை. சுக்கிரன் 10ஆம் இடத்துல சுக்கிரன் வச்சு தான் பேசியிருந்தோம். இப்போ சுக்கிரன் பொறுத்தவரை ஒரு சின்ன நெகட்டிவ், அடுத்து பாசிட்டிவ். சரிங்களா? அடுத்து 11ஆம் இடம், 11ஆம் அதிபதி லாபாதிபதி பார்த்திங்கன்னா மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு லாப வீடை பார்த்துட்டு இருப்பார் 18ஆம் தேதி வரைக்கும். அதுக்கடுத்து அவர் பயிற்சியாகி 12ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ லாபாதிபதி 12ஆம் இடத்தை பார்க்குறது ஏதாவது கெடுப்பலன் நடக்குமா பார்த்திங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா 6ஆம் இடத்துல போய் அவர் மறைஞ்சி தான் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, பெருசாக பாதிப்புலாம் கொடுக்க மாட்டார். சரிங்களா? ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த லக்கணத்துக்கு அவர் நண்பர், இந்த சூரியனுக்கு அவர் மிகப்பெரிய நண்பர் புதன். அதனால் 2 கூடியவர் கூட. ஏன்னா எந்த வகையிலும் பாதிப்பில்லை. மாத ஆரம்பத்தில் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், பிற்பாதியில் கொஞ்சம் சுமாராக கிடைக்கும், அவ்வளோதான். ஒன்றும் பிரச்சனை பாதிப்பு பெருசுலாம் இல்லை. அடுத்து 12ஆம் இடம், 12ஆம் வீட்டு அதிபதி வந்து சந்திர பகவான் வந்து மாத ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு வளர்பிறைய சந்திரனாக போகிறாரு. இந்த வளர்பிறைய சந்திரனாக போய் உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி ஆகும்போது 12ஆம் இடத்துல பௌர்ணமி ஆகுறாங்க. இந்த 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 மாதம் பார்த்திங்கன்னா தை மாதம் தைப்பூசம் வந்து வரும்போது 12ஆம் இடம் பவர்ஃபுல்லாக ஆகுது. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான அமைப்பாக இருக்கும். சரிங்களா? விரயம் நடக்கும், அது சுப விரயமாக தான் நடக்கும், பெரிய பாதிப்புகள்லாம் இருக்காது. இந்த மாதம் அதாவது பௌர்ணமி டைமில் உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே விரயங்கள் வந்து சுப விரயமாக தான் போகுமே தவிர அசுப விரயங்கள்லாம் இல்லை, இது வரைக்கும் இல்லை. சரிங்களா? ஸோ மிகவும் மேன்மையான அமைப்பு சிம்ம ராசியை பொறுத்தவரை. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா சிவனை வழிபாடு பண்ணுங்கள். ராகு வந்து நிச்சயமாக வழிபாடு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதை பண்ண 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 உங்களுக்கு வந்து அந்த ராகுவால் வரக்கூடிய கெடுப்பலங்கள் நடக்காது. குரு வீட்டிலேயே இருந்தாலும் ராகு வந்து அந்த வீடோடைய தன்மையை வலுத்து செய்வார். சரிங்களா? ஸோ நெகட்டிவான விஷயங்களை எதுவும் பண்ணிடக்கூடாது. நீங்கள் அதுக்காக இந்த ராகு வழிபாடு நீங்கள் கம்பல்சரி பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா தான் உங்கள் லைஃபு மாறும், மாறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய சனி பகவான்லாம் வராரு. நீங்கள் நம்ம காணொலியை பார்த்துக்கிட்டே இருங்க.
நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பலன் போடுறதும் அந்த சனி பகவான் எப்படி நெகட்டிவ் பண்ணுவார் இதெல்லாமே நம்ம சொல்லுவோம். வரக்கூடிய காலகட்டத்தில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் ஒரு எச்சரிக்கையாகவே ட்ராவல் ஆகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை என்னையால் கொடுக்க முடியும் நம்புகிறேன் நான். எல்லாம் வந்து நான் மட்டும் இல்லை, நான் கும்பிடுறது தெய்வமான ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் ஜோதிடம் அவர் வந்து ஸ்ரீ பாம்பாட்டி அவர் வந்து எனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. இனியும் வரக்கூடிய காலகட்டத்தில் அவர் நிறைய கொடுப்பார். என்னோடய மக்களுக்கு எல்லாருக்கும் நன்மை செய்வார் அவர். சரிங்களா? ஸோ மிகப்பெரிய மேன்மையான அமைப்பில் தான் உங்களை கொண்டு போகிறதுக்காக முயற்சிகள் அத்தனையும் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக தான் இந்த ஜாதக பலனை நான் சொல்லிகிட்ருக்கேனே. நீங்கள் ஒரு 15-20 நிமிஷம் வேஸ்ட் பண்ணி என்னோடய ஜாதக பலனை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நான் அதுக்கு உங்களுக்கு உண்மைத்தன்மையாக இருக்கணும்னு நினச்சி தான் நான் இதை சொல்கிறேன். ரெண்டாவது, நான் எதுவுமே எழுதி வச்சுலாம் உங்களுக்கு நான் சொல்கிறதில்ல. கட்டத்தை போட்டு அந்தந்த கிரகங்களை ஃபிக்ஸ் பண்ணி இந்த கிரகங்கள் என்ன செய்யும் அது என்கிட்ட பேசும். ஸோ இந்த கிரகங்கள் நான் இதை பண்ணுவேன் இதை பண்ணணும்னு நம்மகிட்ட சொல்லும். ஸோ அதை தான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதே. ஸோ மற்றபடி வேறு எந்த வகையிலையும் வந்து அதை வந்து எழுதி வச்சுட்டு டைம் வந்து இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம் நம்மளே ஒரு ஆராய்ச்சி பண்ணி சொல்லிகிட்டு இருக்கலாம் கிடையாது. அங்கே என்ன சொல்லுதோ அதை இங்கே சொல்லிடுதானே, இதுதான் நடக்கும் சரிங்களா அப்படின்னு கிரகங்களே சொல்லும், இதுதான் நடக்கும் அப்படின்னு. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து நம்ம சொல்கிறது. வரக்கூடிய காலகட்டங்கள் சிம்மராசி கொஞ்சம் நெகட்டிவான காலகட்டங்கள் தான். அஷ்டம சனிலாம் வரப்போகுது. ஸோ அதனால் இப்போவே நீங்கள் எச்சரிக்கையாக அஷ்டம ராகுவோடய எச்சரிக்கையாக நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையாகவே இருக்கும். அதை அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். அதுதான். எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. வணக்கம்.